Hello friends, welcome to DD குடும்பம். இன்றைக்கி வந்து சுவையான ஆட்டு ரத்த பொரியல் எப்படி செய்யலாம் பார்க்கலாம். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். இப்போ வந்து ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு 50 கிராம் எண்ணெய் வச்சுக்கிறேன். இப்போ நான் வந்து ஒரு 2 ஆட்டு ரத்தம் பெருசாக ஒரு சின்ன ஆட்டு ரத்தமாக எடுத்திருக்கேன். மொத்தம் 2.5 கணக்கில். இப்போ வந்து 5 துண்டு பட்டை போட்டிருக்கேன். பச்சை மிளகா வந்து ஒரு 10 பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கறிவேப்பிலை போட்டுக்கோங்க. வெங்காயமும் நல்லா நிறைய போடணும், அப்போ தான் இந்த பொரியல் வந்து நல்லாயிருக்கும். உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு 7-8 வெங்காயம் எடுத்திருக்கேன், பெரிய வெங்காயமாக. இப்போ இந்த ஆட்டு ரத்தம் மேலே வந்து முடியெல்லாம் இருக்கும், அதெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. குழாவை திருப்பி கொஞ்சம் ஸ்லோவாக குழாவை திருப்பி வாஷ் பண்ணிவிடுங்க. இப்போ மஞ்சள் தூள் வந்து ஒரு 1/2 ஸ்பூன் போட்டு உப்பு போட்டு நம்ம நல்லா கையை போட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம் ஆட்டு ரத்தத்தை. அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த நீச்சல் ஸ்மெல்லெல்லாம் எதுவுமே இல்லாமல் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இப்போ நம்ம வந்து வெங்காயம் வதங்கிச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாகவே சேர்த்துக்கோங்க, இல்லைனா அந்த இஞ்சி பூண்டு ஸ்மெல்லு வரப்போகுது. இது பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். நம்ம நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கணும். அப்புறம் நம்ம கரைச்சி வச்சு அந்த ஆட்டு ரத்தத்தை எடுத்து நம்ம ஊற்றிக்கலாம். நம்ம கைவிடாமல் கலரிக்கோங்க, இல்லைனா அடி பிடிக்கும். இப்போ இது வந்து எப்படி வெந்துச்சுன்னா ஒரு மாதிரி கலர் வந்து பிளாக் மாதிரி ஆகும். அப்போ வந்து நம்மளுக்கு வெந்துச்சுன்னு அர்த்தம். இப்போ பெருசாக இருக்கிற சைஸ் எல்லாம் வந்து குத்தி பார்த்தீங்கன்னா தெரியும், அது உள்ள ரெட்டாக இருக்கா அப்படின்ட்டு. ரெட்டாக இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் வதக்குங்க. உங்களுக்கு காரம் பத்தலைன்னா நீங்கள் லாஸ்ட்டாக பெப்பர் கூட போட்டுக்கலாம். இப்போ இந்த டைமில் நீங்கள் உப்பு இல்லைன்னா உப்பு கூட போட்டுக்கோங்க. உப்பு ஃபஸ்ட்டே கம்மியாக போடுங்க, ஏன்னா நம்ம இது டீப்பாக கொஞ்சம் ஃப்ரை பண்ணுறதுனால உப்பு ஜாஸ்தி ஆகிட போகுது. பார்த்து போட்டுக்கோங்க உப்பு. இந்த மாதிரி கலர் வரந்தப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி பெருசாக இருக்கிறதெல்லாம் நீங்கள் குத்தி விட்டுக்கோங்க. இது உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க. ஹார்ட்டுக்கெலாம் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து கொழுப்புலாம் அந்த அளவுக்குலாம் கிடையாதுங்க, கொழுப்புலாம் கிடையாது இந்த ஆட்டு ரத்த பொரியலில். கொத்தமல்லி தூவிட்டு சூடாக நம்ம சர்வ் பண்ணலாம். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.